கண்ணீரோடு ஜெபிக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். என்னத்தை அறுப்பான்? முறையிட்டு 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 கடைசியில் அந்த பையன் செத்து போயிடுவான். ஏன்? நீங்கள் யாருமே அந்த வேலையை செய்யலை. என்ன வேலை? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. சுகத்தை பேசலை. யாருக்கிட்ட பேசுனீங்க? அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. அப்பா அவருக்கு குண அந்த பையனை குணப்படுத்துங்க ஆண்டவரே. ஓ, அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும், அந்த அவங்க எவ்வளோ க இதெல்லாம் கேட்டாங்களா அவங்கள? இதெல்லாம் அவர் கேட்டார் அவங்கள்ட்ட. அவருக்கு தெரியாது அந்த குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த பையனுக்கு குணம் அடைஞ்சால் அந்த குடும்பம் சந்தோஷம் வந்துடும். அப்போ ப்ராப்ளமை நம்ம டீல் பண்ணாமல் என்ன செய்கிறோம்? மறுபடியும் கதை பேசிக்கிட்டு இருக்கோம் அவர்கிட்ட. அப்படியே சுற்றி அப்படியே சுற்றி வருவோம். குடும்பம், அவங்க அம்மா, ஐயோ ஒரே மகன், ஐயோ அந்த அம்மாவுடைய உள்ள எப்படி பரிதவிக்கும், அப்பா அப்பா தேம்பி தேம்பி கண்ணீர் ஜபம், கண்ணீர் ஜபம் வல்லமை உள்ளதான். அப்படி எதுவும் வசனம் நான் படித்ததே இல்லை. கண்ணீரோடு விதைக்கிறேன் கம்பீரத்தோடு அறுப்பான் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, கண்ணீரோடு விதைக்கிறவன். அப்போ இது வந்து கிறிஸ்தவ உலகம் வந்து எல்லாத்தையும் என்னது பொதுவாக்கிட்டானுங்க. அது என்ன கம்பீரத்தோடு கண்ணீரோடு விதைக்க வேலை, அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான். அந்த வேலையெல்லாம் அவனுக்கு அவ்வளோ வேதனை. ஆ ஏன்னா அதெல்லாம் செஞ்சால் தான், கேளுங்க, அதெல்லாம் செஞ்சாதான் அவன் குடும்பத்துக்கு என்னது குறிப்பிட்ட மாதத்தில் அந்த நெல் வளர்ந்து அறுவடை செய்ய முடியும். அப்புறம் என்னது அவன் அதை விற்றா அவனுக்கு பணம் கிடைக்கும், அவன் குடும்பத்துக்கு வேண்டிய காரியம் சந்திக்கப்படும். அப்போ அந்த வெயில்லையும் கஷ்டத்துலேயும் அவன் வேலை செய்கிறான். அப்போ கண்ணீரோடு, சரி, எத்தனை பேர் கண்ணீரோடு வேலை செஞ்சுருக்கீங்க? உங்களால் முடியாது, ஆனால் வேலை செஞ்சு தான் ஆகணும். என்னால் முடியாது, ஆனால் வியாபாரம் பண்ணி தான் ஆகணும். அந்த கஷ்டத்தோடு நீங்கள் வேலை செய்கிறீங்க, கண்ணீரோடு வேலை செய்கிறீங்க. அப்போ அதோடைய அறுவடை. சரி, இது வந்து ஜெபத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் சூப்பராக இருக்குது. கண்ணீரோடு ஜெபிக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். என்னத்தை அறுப்பான்?
என்னோடய வாழ்க்கையில் நிறையா காரியம் நான் அவர்கிட்ட பேசுவேன், அதே நேரத்தில் சூழ்நிலையை பார்த்து பேசுவேன். அப்போஸ்தலர்கள்லாம் அதான் செஞ்சாங்க.